Hi Chutties, மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் கேட்க போற கதை உணவை சேமிக்கும் எறும்புகள். ஒரு சிறிய எறும்பு மினி அவளுடைய புத்திசாலித்தனம் எப்படி ஒரு குடிமக்கள் கூட்டத்தையே காப்பாத்திற்று என்பதை பற்றி தான் இந்த கதை. கதையின் பெயர் உணவை சேமிக்கும் எறும்புகள். பசுமை நிற காட்டுக்குள் ஓர் அழகான எறும்பு கிராமம் இருந்தது. அதற்கு பெயர் முருங்கை காட்டு நகர். இந்த ஊரில் நூற்றுக்கும் மேற்பட்ட எறும்புகள் குடும்பமாக வாழ்ந்தன. ஒரு சிறிய சுறுசுறுப்பான எறும்பு மினி. மினி தாதா எறும்பு என்ற வயதானவரிடம், நம்ம ஊரில் எல்லோரும் குளிர்காலத்துக்காக உணவுகளை சேமிக்கணும். இல்லைனா குளிர் வந்த உடனே நம்மளால் சாப்பாடு தேட முடியாது. தாதா எறும்பு மினியிடம், குளிர்காலம் இன்னும் மூன்று வாரத்துல வந்துரும். ஆபத்து எச்சரிக்கையா இருக்கணும். உணவு தேடி சேமிக்கணும். மினி நண்பர்களிடம், வெறும் தேடுறது மட்டும் போதாது, உணவை எப்படி சேமிக்கணும், எப்படி ஒழுங்கா வைக்கணும், யார் யார் வேலையை செய்யணும் என்பதை திட்டமிடணும். மினி குழுவுடன் பேசினாள். சூசா, முத்து, பூமி, நிப்பி எல்லோரும் வெவ்வேறு வேலைக்கு தயார். அவர்களின் பணிகள்: சூசா பழங்கள் எடுக்க, முத்து காய்கறிகளை நறுக்கி ஒழுங்குபடுத்த, பூமி சேமிப்பு குழாய்களில் அடுக்குதல், நிப்பி பாதுகாப்பான காவலாளி. மினி அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைக்கும் தலைவி. மினி அவர்களிடம், நாம் ஒவ்வொருவரும் நேர்த்தியாக பணிபுரிந்து ஒரு வாரத்துக்குள் உணவுகளை சேமித்து முடிக்கணும். காலங்கள் கடந்து மழைக்காலம் வந்தன. மழை பெய்ய தொடங்கியது. மண் வெளி நனைந்து ஒட்டி கொண்டது.
மரங்களிலிருந்து பழங்கள் கீழே விழாமல் பழங்கள் தேடப்போவது கடினமாகியது. சூசா மினியிடம், மழையை நம்ம ஊர் சிரமம் அடைய போகுது மினி. அதற்கு முத்து, சின்ன சின்ன பிழைகள் கூட பெரிய விளைவுக்கு வழிவகுக்கும். ஆனால் மினி தைரியமாக, நாம் பயந்து நம் கண்களை மூடிக்கொள்ளக்கூடாது. வெளியில் இருக்கிற சின்ன சின்ன வாய்ப்பையும் முழுமையாக பயன்படுத்தணும். ஒரு நாள் அவர்களின் உணவுகள் பனியால் பாதிக்கப்பட்ட பழங்கள் எல்லாம் கெட்டு போனது. பூமி கவலையுடன், நம்ம பழங்கள் எல்லாம் கெட்டு போயிடுச்சு மினி. சேமிப்பு மோசமா போயிடுச்சு. அதை கண்ட மினி ஒரு புதிய திட்டம் வகுத்தாள். மினியின் திட்டம்: பழங்களை எடுக்கும் போதே துண்டு துண்டாக நறுக்குதல், நிழலுள்ள இடத்தில் வைக்க பொழுதுபோக்கு குழாய் அமைத்தல், காற்றோட்டம் செல்லும் வழியில் வைத்தல். ஒவ்வொரு நாளும் ஒரு எறும்பு அந்த பகுதிகளை ஆய்வு செய்தல். மினி எல்லோரிடமும் நம்ம உணவையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்துல கவனிக்கணும். அனைத்து எறும்புகளும் சுறுசுறுப்பாக தனது வேலைகளை நேர்த்தியாக செய்தன. புதிய திட்டம் வெற்றிகரமாக செயல்பட ஆரம்பித்தது. உணவுகள் கெடாமல் இருந்தன. பழங்கள், பருப்பு வகைகள், கிழங்கு துண்டுகள் அனைத்தும் பாதுகாப்புடன் கட்டில்கள் போல் அடுக்கப்பட்டன. தாதா எறும்பு மினி குழுவிடம், நீங்க எல்லாம் நம்ம பசங்களுக்கு நல்ல வழிகாட்டி. உணவு சேமிப்பு ஒரு திறமையாக நம்பிக்கையா ஒழுங்கா செய்யணும்னு காட்டிட்டீங்க. நிப்பி சிரிப்புடன், புறத்துல இருந்து யாரும் நம்ம உணவுகள் மேல கை வைக்க முடியாதபடி நானும் என் குழுவும் காத்துக்கிட்டோம். காலங்கள் கடந்து குளிர்காலமும் வந்தது. அனைத்து விலங்குகளும் உணவில்லாமல் தவிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் எறும்புகள் மட்டும் ஒவ்வொரு நாளும் சரியான அளவு உணவுகளை எடுத்துக்கொண்டன. சிறிய எறும்புகளுக்காக சிறப்பு உணவு பிரிவை வைத்திருந்தனர்.
பிற கிராமத்தில் இருந்த எறும்புகளுக்கும் உதவி செய்தனர். மினி குழுவிடம், உணவை சேமிக்கும் போதும் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை அவசியம். அதற்கு தாதா எறும்பு, இது உணவு புத்திசாலித்தனத்தோட கூடிய நல்லெண்ணத்தின் வெற்றி. முருங்கைக்காட்டு நகர் முழுக்க மினி குழுவினருக்கு பாராட்டு குவிந்தது. ஒரு சிறந்த சிந்தனையும் ஒழுங்கான செயல்பாடும் எப்படி ஒரு சமூகத்தை காப்பாற்றும் என்று எல்லோரும் உணர்ந்தார்கள். நம்ம வாழ்க்கையிலும் சிறிய விஷயங்களை பெரிதாக கருதி திட்டமிடும் பழக்கம் இருந்தால் எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம். கதையின் நற்குண கருத்துக்கள்: உணவை ஒழுங்காக சேமிக்கவும் நிர்வகிக்கவும் கற்றுக்கொள்வது அவசியம். ஒத்துழைப்பு மற்றும் திட்டமிடல் மிக முக்கியம். எளிய தீர்வுகள் பெரும் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். கஷ்டமான சூழ்நிலையில் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை உண்மையான வளர்ச்சி. Chutties, இந்த எறும்புகளின் புத்திசாலித்தனத்தைப் போலவே நாமும் வீணாக்காமல் உணவுகளை சேமித்து பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். அந்த வழிதான் சந்தோஷமான சமுதாயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.